விடுதலையின் கண்ணீர். இன்று சுதந்திர தினம் கொண்டாடுது நாடு. மூவர்ண கொடி பறந்தது தெருவோடு. விடுமுறை மகிழ்ச்சியில் அனைவரும் ஒளி ஒளியோடு. மக்கள் விநியோகித்த நம் காகித கொடி காலோடு. மக்கள் விநியோகித்த நம் காகித கொடி காலோடு. பார்த்த தியாகிகள் கண்கள் பனித்தன. அன்றொரு நாள் விடுதலை போராட்டத்தில் வெள்ளையனின் கால்கள் நம்மை மிதித்தன. இன்றோ விடுமுறை மகிழ்ச்சியில் காலில் மிதிப்பட்ட மூவர்ண கொடியினை பார்த்த அவர் தம் நெஞ்சம் பதைத்தன. எங்கே போயிற்று தேசப்பற்று என்று திகைத்தன. அனைவரும் போராடி பெற்றதுதான் சுதந்திரம். அனைவரும் போராடி பெற்றதுதான் சுதந்திரம். வீர முழக்கமிட்டோம் வந்தே மாதரம். நம் முன் வெளிநாட்டினர் எம்மாத்திரம்? இருப்பினும் மனதின் மூலையில் அபாய சங்கு சொன்னது சுதந்திரம் பத்திரம். அபாய சங்கு சொன்னது சுதந்திரம் பத்திரம். அன்று பாரத தாயின் அங்கங்களை இணைத்து உயிர் கொடுத்தார் வல்லபாய். மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர் வெள்ளமாய். அரசியல் வியாபாரிகள் தின்றனர் வரி பணத்தை வெள்ளமாய். மக்கள் ஓட்டிற்கு பணம் பெற்று உரிமையை இழந்தனர் பரிதாபமாய். மக்கள் ஓட்டிற்கு பணம் பெற்று உரிமையை இழந்தனர் பரிதாபமாய். சிங்கம் சிங்கம் என்று சொல்லிக்கொண்டு சீன ஓநாய்கள் முற்றுகையிட விடுவதா? தீவிரவாதத்திற்கு பயந்து நாட்டை துண்டாட விடுவதா? மீண்டும் அந்நியர் ஆட்சிக்கு நாட்டை தாரை வார்ப்பதா? அதை பார்த்து கொண்டு மக்கள் நிற்பதா? மக்களே, விழித்தெழுங்கள். அநியாயத்தை எதிர்த்து கொதித்தெழுங்கள். ஓட்டிற்கு பணம் பெறும் வழக்கத்தை ஒழித்திடுங்கள். பாரத தாயின் மனதிலே மகிழ்ச்சியை வித்திடுங்கள். பாரத தாயின் மனதிலே மகிழ்ச்சியை வித்திடுங்கள். பாரத் மாதா கி ஜெய்.